அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த அபிஜித் நட்சத்திர நேரம். ஒரு நாளைக்கு எவ்வளவோ முகூர்த்த நேரங்கள் இருக்குது. ஆனால் நமக்கு மாதத்தில் ஒரு முறையோ ரெண்டு முறையோ வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திர நேரமானது நம்ம எந்த விஷயத்தை இந்த நேரத்தில் நீங்கள் நினச்சி கேட்டாலுமே சரி, இல்லை எந்த ஒரு காரியத்தை நம்ம தொடங்கினாலும் சரி, கண்டிப்பாக நமக்கு வெற்றி கிடைக்கும். நம்ம நினச்சது அப்படியே நடக்குங்கிறது தான் 200% ஒரு நம்பிக்கையான ஒரு கருத்து. ஏன்னா இந்த ஒரு நேரத்துக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம் இருக்குங்க. நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த நேரமானது நமக்கு எப்போ வருது, இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணுங்கிற அற்புதமான விளக்கம் தான் நம்முடைய சேனலை இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வர எல்லாருக்குமே தெரியுங்க, மாதம் மாதம் வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரத்தை நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டே தான் இருக்கோம். ஏன்னா இந்த ஒரு நேரத்துக்கு எந்தவித தோஷங்கள், ஒரு ராகு காலம், யமகண்டம், அஷ்டமி, நவமி, கரிநாள் அப்படி எந்தவித ஃபார்மாலிட்டி எதுவுமே இந்த நேரத்துக்கு ஒன்றுமே கிடையாது. இந்த நேரத்தில் நம்ம என்ன செஞ்சாலுமே தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய நேரம். நம்முடைய வாழ்க்கையில் என்ன வேண்டுதல் வச்சாலும் அது அப்படியே நடத்தி தரக்கூடிய ஒரு நேரம். அதனால தான் இந்த நேரத்துக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குன்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இந்த அபிஜித் நட்சத்திர நேரமானது நமக்கு எல்லாருக்குமே மொத்தம் 27 நட்சத்திரங்கள் மட்டும்தான் தெரியும். இது என்னது அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படின்னு நிறைய பேருக்கு சின்னதான ஒரு குழப்பம் இருக்கும். இந்த நட்சத்திரமானது உத்திராடத்துக்கும் திருவோணத்துக்கும் நடுவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூக்ஷ்மமான நட்சத்திரம். இது மகர ராசியில் அமைஞ்சிருக்கு. உத்திராடம் 4ஆம் பாதம் மற்றும் திருவோணம் முதல் பாதம் இரண்டாவது பாதத்தில் வரக்கூடிய நட்சத்திரம். இதோடைய ஸ்தானம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, கிருஷ்ணருடைய தலையில் இருக்கக்கூடிய மயிலிறகு அப்படின்னு மகாபாரதத்திலே, அதாவது இதிகாசத்திலே இந்த நட்சத்திரத்துடைய மகிமை சொல்லப்பட்டிருக்குங்க. நிறைய பேருக்கு நம்ம ஒவ்வொரு முறையும் இந்த சொல்லுகின்ற கதைகள் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா எப்பயுமே இது மாதிரி இதிகாச கதைகள் நம்ம கேட்டாலே நமக்கு மிகப்பெரிய புண்ணியங்களுக்கு. மகாபாரதத்தில் குருஷேத்திர போர் தொடங்குறதுக்கு முன்னாடி சகுனி சகாதேவன் கிட்ட போயிட்டு எந்த நேரத்தில் அவங்க போரை ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா வெற்றி கிடைக்கும், அந்த நேரத்தை எங்களுக்கு குறித்து கொடுங்கன்னு கேட்டிருக்காரு. அப்போ ஜோதிடத்தில் மிகப்பெரிய வல்லுநர் தான் சகாதேவன். தன்னுடைய எதிரிகளாக இருந்தாலும் மறைக்காம வெற்றியை தரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை அவர் குறித்து கொடுத்து அனுப்புனாராம். அதை பார்த்த கிருஷ்ண பரமாத்மா, இவங்க இந்த நேரத்தில் போரை தொடங்கினாங்கன்னா அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும், எப்பயுமே தர்மம் தான் ஜெயிக்கணும், அதர்மம் அந்த நேரத்தில் தோற்று போயிடும் அப்படின்னு நினச்சிட்டு கிருஷ்ணர் அந்த நட்சத்திரத்தை அதாவது தோன்றாத மாதிரி அவருடைய தலையில் அந்த மயில் இறகுகளை எடுத்து மறைச்சி வச்சுக்கிட்டாராம். அடுத்த நாள் போரும் தொடங்குனுச்சு. ஆனால் நட்சத்திரத்துடைய பலன் இல்லாமல் போனதுனால கௌரவர்கள் வந்து கடைசியாக வந்து போரில் தோற்று போயிட்டாங்க அப்படின்னு மகாபாரத கதையில் இருக்குது. இதிலிருந்தே தெரியுது இந்த நட்சத்திரத்துக்கு எவ்வளோ ஒரு பெருமைகள். எதிரிகளாக இருந்தாலும் அந்த நேரத்தில் யார் என்ன ஸ்டார்ட் பண்ணாலுமே, யார் என்ன நினச்சாலுமே அதை அப்படியே நடத்தி தரக்கூடிய ஒரு நேரம் தான் அபிஜித் நட்சத்திர நேரம். இந்த போரெல்லாம் முடிச்சதுக்கப்புறமேட்டு கடைசியில் வந்து திருப்பி தேவர்கள் எல்லாருமே கிருஷ்ணர்கிட்ட போய் கேட்டாங்க, இந்த நட்சத்திரத்தை திருப்பி அதே இடத்துல வச்சிருங்கன்னு. ஆனால் பிற்காலத்தில் வந்து யாராச்சும் வந்து இது மாதிரி கெட்ட விஷயத்துக்கு பயன்படுத்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நட்சத்திரத்தை வெறும் 24 நிமிடங்கள் மட்டுமே தோன்றுமாறு அருள்பாலித்தாராம் கிருஷ்ண பரமாத்மா. அதனால தான் மாதத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த ஒரு நட்சத்திர நேரத்தில் நம்ம கரெக்டாக அந்த 24 நிமிஷத்தை நம்ம பயன்படுத்திக்கிட்டாலே போதும், நம்ம என்ன காரியங்கள் நினச்சி வேண்டி கேட்டாலுமே அது அப்படியே நடக்குங்க. இதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. இந்த நேரம் நமக்கு நாளைக்கு எப்போ வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளை மதியம் 2:06 மணிலேருந்து 2:30 மணி வரைக்கும் இந்த நேரம் இருக்குது. சரியாக 24 நிமிஷங்கள். இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ வீட்டில் இருக்கீங்கன்னா உங்கள் வீட்டில் கிருஷ்ணருடைய படம் இருந்ததுன்னா அதற்கு பொட்டு இதெல்லாம் வச்சு உங்ககிட்ட என்ன பூக்கள் இருக்கோ அதை வச்சு ஒரே ஒரு நெய் தீபம் மட்டும் அகல்ல நம்ம ஏற்றினாலே போதும். கிருஷ்ணருக்கு பிடித்த துளசி இலைகள் 2 இலைகள் இருந்ததுன்னா நம்ம பஞ்சபாத்திரம் தண்ணியில் வந்து 2 இலைகள் வச்சுட்டு அந்த தீபத்துக்கு 2 இலைகள் வச்சுட்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக உங்களுக்கு மனசுக்குள்ளே என்ன கோரிக்கைகள் வேணுமோ, என்ன நடக்கணுமோ, எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டோம், முயற்சிகள் பண்ணிட்டோம், பரிகாரங்கள் பண்ணிட்டோம், ஆனாலும் எங்களுக்கு கை கொடுக்கவே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்து விடாபிடியாக ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நீங்கள் அபிஜித்துக்கான ஸ்துதி இருக்குது, அந்த ஸ்துதியை 3 முறை சொல்லி உங்களுடைய கோரிக்கையை நம்ம ஒரே ஒரு கோரிக்கையை பகவான் கிருஷ்ணர்கிட்ட வைக்கணும். இப்போ கிருஷ்ணருடைய படம் இல்லாதவங்க நீங்கள் பெருமாளுடைய படம் இருந்தால் அந்த படத்துக்கு பூக்கள் வச்சு அந்த படத்துக்கு முன்னாடி இந்த தீபம் ஏற்றி இந்த வழிபாட்டை நீங்கள் பண்ணலாம். அப்படி நம்ம சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த ஸ்துதி அபஜித ஆகமாந்த தீர அபாஜிதாம்பர நட்சத்திரநாம் நாததீய ஜோதினாம் நல கங்காதர பவதாரண சிவச்சிய விஷ்ணு மேதினாம் பவ தவளாம் சுத பரிபாலய சரணாகத பாகிமாம். இதை 3 முறை சொல்லி உங்களுடைய கோரிக்கை 24 நிமிஷம் உங்களால் பூஜை அறையில் உட்கார முடியும்னா தாராளமாக உட்காந்து ஆத்மார்த்தமாக பகவான் கிருஷ்ணர்கிட்ட நீங்கள் வேண்டி பாருங்கள். நாளைக்கு புதன்கிழமைங்கிறதுனால உங்களுக்கு முடியும் அப்படின்னா டைமண்ட் கல்கண்டு இருந்ததுன்னா அந்த கல்கண்டு ஏதாச்சும் சுவாமிக்கு ஒரு இனிப்பான பொருட்கள் வச்சு நீங்கள் வந்து இந்த நேரத்தில் வேண்டுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். அப்படி எங்ககிட்ட எதுவுமே இல்லாதவங்க வெறும் பஞ்சபாத்திரத்தில் தண்ணி மட்டும் வச்சுட்டே நீங்கள் நாளைக்கு இந்த நேரத்தில் உங்களுடைய கோரிக்கைகள் வைக்கலாம். மாதம் மாதம் தொடர்ந்து நம்ம வரக்கூடிய இந்த நேரத்தில் ஒரே கோரிக்கைகளை வைங்க. ஒரு 2-3 மாதத்துக்குள்ளேயே நமக்கு வந்து நம்முடைய கர்ம வினைகளுடைய அடிப்படையில் டக்குன்னு சீக்கிரம் நமக்கு ஒரு சிலருக்கு கிளிக் ஆயிரும், சிலருக்கு கொஞ்சம் கால தாமதமாகலாம். ஆனால் மனம் தளராமல் தொடர்ந்து நம்ம வேண்டப்ப நிச்சயமாக நம்முடைய வேண்டுதல்கள் எல்லாமே பலிக்குங்க.
அப்படி நாளைக்கு வந்து நீங்கள் இது மாதிரி வேண்டுதல்கள் தான் வைக்கணுமானா கிடையாது. இப்போ புதுசாக ஒரு தொழில் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க, வேறு ஏதாவது ஒன்று ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணணும், இல்லை வேறு ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் சுபகாரிய விஷயங்கள் நீங்கள் ஆரம்பிக்கிறவங்க இந்த ஒரு நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கிட்டால், இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் என்ன ஆரம்பித்தாலுமே இதுக்கு வந்து நல்ல நேரம் பார்க்கணுங்கிற கட்டாயம், ராகு காலம், இந்த தோஷங்கள் எதுவுமே கிடையாது. இந்த நேரம் மட்டும் 24 நிமிஷத்தில் நீங்கள் எது வேணாலும் ஆரம்பிக்கலாம். நிச்சயமாக வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி இப்போ நாங்கள் ஆஃபீஸ்க்கு போயிட்டுருக்கோமா, இல்லாட்டி எங்களுக்கு வந்து பீரியட்ஸாக இருக்குது, அப்படி பண்ண முடியாது, சுவாமி ரூமில் தீபம் ஏற்ற முடியல அப்படிங்கிறவங்க கவலையே படாதீங்க. நம்ம ஆத்மார்த்தமாக வெளியில் உட்காந்து பகவான் கிருஷ்ணரை நீங்கள் எந்த சூழலில் எந்த இடத்துல இருந்தாலும் மனசில் மட்டும் நினச்சிட்டு 24 நிமிஷங்கள் கண்டினியூஸாக ஒரு சாண்டிங் பண்ணுற மாதிரி உங்களுக்கு என்ன ஒரு விஷயம் அந்த நடக்கணுமோ அதை மட்டும் இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துக்கிட்டையும் பகவான் கிருஷ்ணரையும் நினச்சி வேண்டி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். அதனால் இந்த வரக்கூடிய 24 நிமிஷத்தை நாளைக்கு யாருமே தவற விடாதீங்க. ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள் தாங்க. இந்த நேரத்தில் நம்ம வந்து கெடுதலாக அடுத்தவங்களுக்கு தப்பான ஒரு விஷயத்துக்காக நம்ம வேண்டவே கூடாது. அடுத்தவங்க கெட்டு போகணும் இல்லை வேறு ஏதாவது ஒரு நெகட்டிவான ஒரு விஷயங்கள் நம்ம நினைக்கவே கூடாது. ஏன்னா அது நமக்கே கெடுதலாக முடிஞ்சிடும். இந்த நேரம் நல்லதுக்காக மட்டுமே தான் பயன்படுமே ஒழிய கெடுதலுக்காக எதுவுமே பயன்படுத்தக்கூடாது. அதனால் நல்ல விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையுடைய நல்ல நல்ல விஷயங்களுக்காக, குடும்பத்துக்காக, பசங்களுக்காக, இல்லை உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்காக நீங்கள் இந்த நேரத்தில் பகவான் கிருஷ்ணர் கிட்ட வேண்டுங்க. நிச்சயம் பிரபஞ்சத்துடைய அருளாலும் இந்த நட்சத்திரத்துடைய அருளாலும் கிருஷ்ணருடைய அருளாலும் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். இந்த நேரத்தில் ஓம் கிருஷ்ணாய நமகங்கிற அற்புதமான ஒரு மந்திரத்தை நம்ம சொல்லி வேண்டப்ப நிச்சயம் பரிபூர்ணமாக எல்லாமே கிடைக்கும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் கிருஷ்ணாய நமக அப்படிங்கிற மந்திரத்தையே பதிவிடுங்க. நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல்கள் கிருஷ்ணருடைய அருளால் சீக்கிரமாக நடக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு நீங்கள் பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய தொடர்ந்து உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.